அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மீன் பதப்படுத்தப்படும் ஆலையில் அமோனியா வாயு கசிவு ஏற்பட்டிருக்கிறது. தூத்துக்குடியில் உள்ள தனியார் மீன் பிடித்து வரும் இடத்தில் அமோனியா வாயு கசிவால் மக்களுக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இரவு அதிகளவில் அமோனியா வாயு வெளியேறி குடியிருப்பு பகுதிக்குள் பரவியதால் அங்கே பரபரப்பு நிலவி வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மூச்சுத்திணறல் ஏற்பட்டு மயக்கமடைந்த மக்கள் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அமோனியா வாயு கசிவால் மக்களுக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட்டிருக்கிறது. மூச்சுத்திணறல் ஏற்பட்டு மயக்கமடைந்த மக்களை சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையில் அனுமதித்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தூத்துக்குடியில் அமோனியா வாயு கசிவால் மக்களுக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட்டிருக்கிறது. மூச்சுத்திணறல் ஏற்பட்டு மயக்கமடைந்த மக்களை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்திருக்கிறார்கள். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துமோகன். வணக்கம் முத்துமோகன், இது குறித்தான விரிவான விவரங்கள்.
கீழ அலங்காரத்தட்டு பகுதி ஜான் சேவியர் மீனவர் காலனி பகுதியில் ஒரு தனியார் ஐஸ் கம்பெனியில் நேற்று இரவு திடீரென அமோனியா கேஸ் வெளியேறி அருகே இருந்த குடியிருப்பு பகுதிக்கு பரவியதால் அங்கே இருந்த பொதுமக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. இதன் காரணமாக பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி குரூஸ்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஒயிட். இவர் கீழ அலங்காரத்தட்டு பகுதி ஜான் சேவியர் மீனவர் காலனி பகுதியில் ஒரு ஐஸ் கட்டிகளை உருவாக்கும் ஐஸ் பிளான்டை நடத்தி வருகிறார். இந்த ஐஸ் பிளான்டில் முறையாக பராமரிப்பு செய்யாத காரணத்தின் காரணமாக நேற்று இரவு திடீரென அமோனியா கேஸ் வெளியாகியது. இந்த அமோனியா கேஸ் வெளியாகி சுற்றியிருந்த குடியிருப்பு பகுதிக்கு பரவியதால் அங்கே வசித்த பொதுமக்கள் மிகவும் மூச்சு திணறல் ஏற்பட்டு மிகவும் பாதிக்கப்பட்டனர். மேலும் ப பல குழந்தைகள், முதியவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் பாதிக்கப்பட்டனர். இதைத் தொடர்ந்து உடனடியாக அந்த பகுதிக்கு தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து ஐஸ் பிளான்டில் வெளியான அமோனியா கேஸை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். முழுவதுமாக அந்த தண்ணீரை பீச்சி அடித்து அமோனியா கேஸை வெளியேற்றி முதற்கட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் அமோனியா கேஸ் வெளியேறியதால் அங்கே இருந்த ஏராளமான பொதுமக்கள் அருகே உள்ள மற்ற உறவினர்கள் வீட்டிற்கு செல்ல துவங்கினர். இதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் தூத்துக்குடி நகர துணை கண்காணிப்பாளர் மதன் தலைமையிலான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் அங்கே இருந்த பொதுமக்கள் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அந்த தனியார் ஐஸ் கம்பெனி ஆலையை உடனடியாக அடைக்க வேண்டும். ஏனால் சில மாதங்களாக முறையாக பராமரிப்பு இல்லாத காரணத்தால் அடிக்கடி இவ்வாறு அம்மோனியா கேஸ் வெளியாகி பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். எனவே உடனடியாக அந்த தனியார் ஆலையை மூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இதைத் தொடர்ந்து நேற்று இரவு அந்த ஆலை மூடப்பட்டுள்ளது. மீண்டும் இன்று வருவாய்த்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட அதிகாரிகள் சோதனை செய்து அந்த ஆலைக்கு சீல் வைக்க வாய்ப்புள்ளது. சாருலதா.
இது குறித்தான விரிவான விவரங்களுக்கு நன்றி முத்துமோகன்.